எதையாவது ஒரு பயங்கரவாத செயலை செய்து இந்தியாவிலே இருக்கிற முஸ்லிம்கள் மீது பழியை போடுவது. ஒரு தேசத்தந்தையை இந்த நாட்டிலே சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் எண்ணப்படுகிற சில நாட்களிலேயே அவரை கொன்று முடித்த போது கொன்றவன் கோட்சே என்கிற இந்தியாவினுடைய முதல் பயங்கரவாதி, இந்தியாவினுடைய தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய கொடூரன் அவன். அவன் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு காந்தியை கொலை செய்ததிலே இருந்து துவங்குகிறது ஒரு மதத்தின் மீதான இங்க இருக்கிற சில பேருக்கான வன்மம். அந்த வன்மம் தொடர்கதையாக இருக்கிறது. இந்த வாரத்திலே பார்க்கிறோமே, ஓடுகிற பிளைட்டில் நின்று கொண்டு தன்னை முஸ்லிம் போல காட்டிக்கொண்ட ஒருவன், கடைசி விசாரணையில் தெரிய வருகிறது அவன் அபய் தேவதாஸ் என்பவன் அவனுக்கு பெயர். ஆனால் என்ன சொல்லுகிறான்? நான் பாம்பு வைக்கப் போகிறேன், பிளைட்டில் இருக்கிற எல்லாரும் கொல்லப்படுவீர்கள், உங்களை எல்லாம் கொல்லப் போகிறேன், death to America, death to Trump, Allahu Akbar, Allahu Akbar. இதுதான் அவன் பேசிய வாசனங்கள். டெத் டு அமெரிக்கா, சாவு அமெரிக்காவுக்கு, ட்ரம்புக்கு சாவு, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், நான் பாம்பு வைக்கப் போகிறேன். கோட்சே குத்திய இஸ்மாயில் என்கிற அந்த பெயருக்கும் அபய் தேவதாஸ் போட்ட அல்லாஹ் அக்பருக்கும் சுமார் 80 ஆண்டு காலத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை.